ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற பூக்கள் பார்த்திங்கன்னா இந்த மல்லிகை பூ தாங்க. ஸோ இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன். செடி ஃபுல்லுமே எல்லா வீட்டு செடியிலையும் வந்து மல்லிகைப்பூ நிறைய பூத்து குலுங்கும். பட் எங்கள் வீட்டு தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சுருக்கு. பட் என்னென்ன பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளைக்கிட்டேயும் வந்து சின்ன சின்ன மொட்டாக வச்சுருக்கு. பட் அந்த மொட்டுக்கள் எல்லாமே நல்லா பெருசாக ஆகிறதில்ல. ஸோ சின்ன சின்ன காம்பு வச்சு சின்ன சின்ன பூக்களாக இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து நிறைய மழை வந்துட்டுருக்கிறதுனால பாருங்கள், ரோஜா மல்லியும் ரொம்ப அழுகி போன மாதிரி தான் பூத்துட்டு வந்திருக்கு. ஸோ நான் எல்லா செடிகளோட இலைகளையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சமாக வந்து நான் மேலாக்க எல்லாமே நான் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். ப்ரூன் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏதாச்சும் வந்து உரங்கள் கொடுக்கணும். டிஏபி கொடுக்கலாம். டிஏபி கொடுத்தோம்னா நல்லா வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், நிறைய தண்ணி இருக்கிறதுனால இந்த செடி ஓரத்தில், இலைகள் ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போன மாதிரி இருக்குது. ஸோ நிறைய தண்ணி மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால, தண்ணி இருக்கிறது இருந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த செடிகளுக்கு வந்து அவ்வளோ வந்து அதால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ நான் வந்து எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு உரங்கள் கொடுத்துருக்குங்க. மாட்டுச்சாணம் உரமும் மண்புழு உரமும் போட்டு விட்டுருக்கேன். ஸோ கொஞ்சமாக வந்து இப்போ தான் வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இலைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து மாட்டுச்சாணம் உரம், தொழு உரம் இந்த மாதிரி கொடுக்கலாம். ப்ரூன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி உரங்கள் கொடுத்து நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம வந்து மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றி விட்டால் போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ரோஜா மல்லியும் பாருங்கள் நல்லா பெருசாக வந்திருக்கு மொட்டுக்கள் எல்லாமே. டிஏபி கொடுத்தோம்னா கூட இந்த மாதிரி வரும். நான் வந்து மாட்டுச்சாணம் உரம் கிடைச்சதுனால நான் அந்த உரம் போட்டு விட்டேன். மண்புழு உரமும் வாங்கிட்டு வந்து போட்டு விட்டுருக்கோம். ஸோ ஒரே தொட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு அடுக்கு மல்லி, ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, அஞ்சு அடுக்கு மல்லி இது எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். இருவாட்சி பூக்கள் இது எல்லாமே வச்சுருக்கோம். ரோஜா மல்லி எல்லா செடிகளும் வந்து நான் ஒரே தொட்டியில் வச்சுருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு மூணு செடி வந்து பட்டு போச்சு. ஏன்னா அதுக்கு வந்து போதிய இடம் வந்து இல்லை. அம்மா வந்து எல்லாத்தையும் ஒரே தொட்டியில் வச்சுடுன்ட்டு ஒரு பெரிய தொட்டியாக கட்டி அதில் வச்சு விட்டுட்டோம். ஸோ அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு செடியை எடுத்து நான் வெளியே வேறு இடத்துல வந்து பிளான் பிளான்டிங் பண்ணணும். ஸோ அது பூக்கள்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரோஜா மல்லி எல்லாம் பூத்துருக்கு பாருங்கள். நம்ம எப்போவுமே பூக்கள்லாம் விட்டதுக்கப்புறம் நம்ம ப்ரூன் பண்ணி விடணுங்க. அப்போ தான் இந்த மல்லி செடி வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஒரு துளிர் வரும்போதும் வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ டிஏபி கொடுக்கலாம், நீங்கள் மாட்டுச்சாண உரம் கொடுக்கலாம், தொழு உரம் கொடுக்கலாம், மண்புழு உரம் கொடுக்கலாம், ஆட்டு எரு உரம் அந்த உரமும் கொடுக்கலாம்.
வீட்டில் இருக்கிற டீ தூள் வேஸ்ட்டு, வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு இதெல்லாம் வந்து நம்ம காய வச்சுட்டு அதுவும் கொடுக்கலாம். அப்புறம் கடலை புண்ணாக்கும் நம்ம கொடுக்கலாம். இல்லை வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்ந்து அரைச்சி அதை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி நம்ம செடிகளுக்கு உர உரமாக நம்ம வந்து கொடுக்கும்போது பூக்கள் வந்து நல்லாவே வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து உரங்கள் கொடுத்தா தான் மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணவே முடியும். அப்போ தான் நமக்கு வந்து பூக்களும் கொடுக்கும். இந்த மழை சீசனில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா ட்ரைனேஜ் ஹோலு. இந்த ட்ரைனேஜ் ஹோல்லேருந்து தண்ணி வந்து வெளியேறினா தான் அந்த த தொட்டிக்குள்ளே வந்து நமக்கு தண்ணி நிற்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு இந்த செடிகளை வந்து பாதுகாக்க முடியும். அது மழை வந்து விட்டதும் தொட்டிலெல்லாம் தண்ணி தேங்கி இருக்கான்னு போய் பார்த்து அந்த ட்ரைனேஜ் ஹோல் வந்து நம்ம குத்தி விடணும். ஸோ அப்போ தான் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் லீக் ஆகிட்டு வெளியே போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சன்லைட்டில் வந்து இந்த மல்லிகைப்பூ செடிகளை வந்து வைக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த பூக்கள் வந்து நிறையவே பூக்க ஆரம்பிக்கும். ஏன்னா மல்லி செடிகளுக்கு மெயினானது வந்து பார்த்திங்கன்னா வெயில் தான். தண்ணி வந்து கம்மியாக தான் வந்து நம்ம ஊற்றணும். ஈரப்பதம் சும்மா லைட்டாக இருந்தாவே போதும். அப்போ தான் வந்து இந்த மல்லிகைப்பூ செடி வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உரங்கள். உரம் உரங்கள் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் மாட்டுச்சாண உரம், தொழு உரம், ஆட்டு எரு அது மாதிரி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிஏபி கொடுக்கலாம். டிஏபி கொடுத்தா நர்சரியில் இருக்கிற மாதிரியே பூத்து குலுங்கணும்னு பார்த்தீங்கன்னா டிஏபி கொடுக்கலாங்க. நல்லா வந்து மொட்டுக்கள் வந்து அந்தளவுக்கு பெருசு பெருசாக வந்து வச்சு நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளும் பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. ஸோ பூக்கள் எல்லாம் பறித்து எடுத்து கட்டி வச்சுக்கிட்டோம்.